ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து மெயினான லொக்கேஷன் உங்களுக்கு வந்து வீடியோ ஷூட்டில் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டுக்கு கட்டாகிறதுக்கு முன்னாடி இருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம் இந்த வீடியோவில். இந்த ஹைவே பார்த்தீங்க அப்படின்னா Salem to Pondicherry highway, Salem to Cuddalore, Salem to Pondicherry அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹைவேல இருந்து தான் இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். இந்த ஹைவேல இருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர்ல எக்ஸாக்ட் பிளேஸ்ல தான் நம்மளோட இந்த சைட் இருக்குங்க. நான் உங்களுக்கு சைட்டுக்கு வீடியோ ஷூட், அதாவது கட் பண்ற இடம் வேணா, கட் பண்ணி போற வழி இருக்கு இல்லையா, அந்த வழியை வந்துட்டு உங்களுக்கு வீடியோ ஷூட்ல காமிக்கிறேன். அதே மாதிரி பஞ்சாயத்து ரோடு ஒட்டின மாதிரியே தான் நம்ம சைட் இருக்கு அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். ஸோ இதுல வந்து நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ சைட் விசிட் வந்துட்டு கண்டிப்பா அரேஞ்ச் பண்றோம். அதே மாதிரி இது அட்வான்ஸ் புக்கிங் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்து வரோம் இல்லைங்களா, அப்போ கம்பல்சரி இடம் வாங்கணும் அப்படின்றவங்க மட்டும்தான் மைண்ட் செட் வருவாங்க இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம வந்து அட்வான்ஸ் புக்கிங் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லாத இவ்வளோ ஹைவேல மெயின் பிளேஸ்ல இப்போ திருச்சியில வேற பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ஐடி நிறுவனங்கள் எல்லாமே வரப்போகுது இல்லையா. ஸோ இந்த டைம்ல இவ்வளோ கம்மியான பட்ஜெட்ல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபாய் ரேட்டுக்கு நம்ம கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லா அப்படியே ஏக்கராவா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. ஸோ அது கண்டிப்பா எங்களால முடியாது. ஏன்னா இது எங்களோட கஸ்டமருக்காக நாங்க ரொம்பவே தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப நாள் பிளான் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால இது முழுக்க முழுக்க கஸ்டமருக்கு மட்டுமே. ஸோ அதனால வந்து ப்ரமோட்டர் யாரும் வந்து கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ப்ரமோட்டருக்கு நம்ம கொடுக்கல, முழுக்க முழுக்க கஸ்டமருக்காக மட்டுமே இது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க அடுத்து நம்ம சைட்டுக்கு ரோட் பாயிண்ட் எப்படி இருக்கு, சைட் மேலேயே இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்க, ஃபைனலாக நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் பஞ்சாயத்து ரோடு. பஞ்சாயத்து ரோட ஒட்டின மாதிரி நம்மளோட பண்ணை நிலம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நான் சொன்னேன். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு முப்பத்தஞ்சு ரூபாய் நான் சொன்னேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் தெளிவாக வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிளியராக இருக்கும் இந்த வீடியோவில். ஓகேங்களா, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ வந்துட்டு எதுவுமே ஒர்க் இல்லாமல் எடுத்திருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் காமிக்கிறேன். இருபத்தி மூணு பேருக்கு மட்டும்தான் இந்த சான்ஸு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் முப்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். எங்கேயுமே இடம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு சூப்பரான ப்ராஜெக்டாக நம்ம அனௌன்ஸ் பண்ணணும். இது வந்து ரொம்ப நாளை ஆசைன்னு சொல்லலாம்.
நம்ம இந்த மாதிரி கம்மி ப்ராஜெக்டில் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்றது. கண்டிப்பாக அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் கம்மி விலையில எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணோம். பட் இந்த அளவுக்கு மெயினான பிளேஸில் கிடைக்குமா அப்படின்றது தான் டவுட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே கனவாக இருக்குங்க. ஏன்னா எனக்குமே அந்த மாதிரி கனவு நிறையவே இருந்திருக்கு. ஸோ அது எங்கள் மூலமாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். இடத்தோட வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள்.